ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு ஃபன்னான வீடியோ தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்ப்பீங்கன்னு நானும் நம்புகிறேன். ஸோ இங்கே என்ன நடந்தது நம்ம கிளாஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் கோர்ஸ் படிக்கிறாங்க இல்லையா, அவங்க ஒரு பேபி ஃப்ராக் வந்து தச்சிருந்தாங்க. பேபி ஃப்ராக்குன்னு சொல்ல முடியாது, அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தையோட அளவு ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து கட் பண்ணி தச்சு முடிச்சிட்டாங்க. அப்போ லேஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிச்சமான லேஸை அவங்களுக்கு எங்கே வைக்க விரும்புகிறாங்களோ அவங்க அதெல்லாம் வந்து அவங்க செல்ஃபாக அவங்களோட திங்கிங்கில் தான் செஞ்சாங்க. ஸோ அது வந்து நீ இங்கே தான் வைக்கணும், இங்கே தான் பண்ணணும் அப்படின்றது நான் வந்து என்னோடய ஐடியாவை நான் கொடுக்கல. இப்படி எல்லாம் செய்யலாம் அப்படின்றத ஃபுல் ஓவரால் ஐடியாவை தான் நான் கொடுத்துருந்தேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யுங்க அப்படின்றத சொல்லிட்டேன். அதை வந்து ஒரு சின்ன ஒரு ஜாலியாக ஃபன்னாக கொண்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வச்சு நாங்கள் ஒரு ஃபன் பண்ணோம். பட் அந்த ஃபன் பண்ணதுலேயும் அவங்களுக்கு அதில் நிறைய விஷயம் நான் வந்து அதில் சொன்னேன். ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒர்க்கெல்லாம் பார்க்கும்போது சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் டைம் தைக்கிறவங்களோட ஃபீல் வந்து ஒரு தையல் டீச்சருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ பேரண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக தெரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் டைம் ஒரு ஃப்ராக்கை வந்து தைச்சிருக்கும் போது அவங்க எவ்வளோ ஹாப்பியாக அதை ஃபீல் பண்ணாங்கன்னு நான் வந்து நிறைய பார்த்தேன். அந்த ஹாப்பினஸை உங்களோட சேர்ந்து பகிரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இதுக்கு மார்க்ஸ் போடலாமா? எல்லாருமே இருக்க பாருங்க, ஒரு ஒரு ஃப்ராக்கா காட்டுறேன். பத்து மார்க்கு. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தைச்ச ஃப்ராக், சரியா?
அதனால போடலாம்.
அதால எங்கேயுமே இதா இல்லை. இங்க இந்த சுருக்கங்கள் மட்டும் கொஞ்சம் இருக்கு, அது மட்டும் இல்லாம தைச்சா சரி. இதுக்கு வந்து எயிட் மார்க் கொடுக்கலாம். இது எல்லாமே நீட்டா இருக்கு.
டென் கொடுக்கலாம்.
டென் கொடுக்கலாம், ஏனென்றா எங்கேயுமே சுருக்கமே இல்லை.
நீட்டாக தைச்சிருக்கலாம்.
கரெக்டா? எங்கேயுமே சுருக்கமே இல்லை, நூல் எதுவுமே இழுபட்டு தைக்கல, எல்லாமே நீட்டா இருக்கு.
ஆ.
தையல் எங்கேயுமே தொங்கலை. நூலெல்லாம் ஃபினிஷ் பண்ணும்போது நூல் கட் பண்ணோம், இது மட்டும் கட் பண்ணா சரி, அது இல்லை. ஓகேவா? சூப்பர். டென் மார்க் கொடுக்கலாம். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது? எவ்வளோ மார்க்ஸ் கொடுக்கலாம்?
இது கொஞ்சம்
இதுல ஒரு மிஸ்டேக் இருக்கு, யாராவது கண்டுபிடிச்சீங்களா?
ஓ ஓ தெரியுது.
என்ன மிஸ்டேக்? ஆமா, இது மட்டும் கொஞ்சம் ஃபினிஷிங் சரியில்லை. எயிட் மார்க் கொடுக்குறேன்.
ம்.
ஓகேவா? சூப்பரா இருக்கு.
இது எங்கேயோ குச்சி சட்டையோட
இதுக்கு
இதுவே நல்லா தான் இருக்கு.
யாரோடது?
இதுக்கு நைன்.
ஆ, அபிஷனா.
நல்லா தான் இருக்கு.
சூப்பர். இது கொஞ்சம் சைஸ் பெருசா இருக்கு, உங்களோட பேபி சைஸ் தானே?
பெருசா தான் வெட்டினா அதை விடையும் பெருசா.
அதை விட நீங்க பெருசா இருந்தீங்களா? நல்லா இருக்கு. இதுல ஒரே ஒரு பூ, இந்த ஃப்ளவர் வச்சீங்க தானே, அதுல விளிம்பு தெரியாம இருக்கும்.
ம், அது
மத்தது எல்லாமே சூப்பர்.
ம்.
ஓகேவா? இதுக்கு நைன் மார்க் கொடுக்கலாம்.
நல்லா இருக்கு இந்த ஹால் போட்டோ.
ம்.
ஓகேவா? ஏன் இதுக்கு ஒரு மார்க் குறைச்சேன்னா தெரியுது, பார்த்தோன்னே தெரியுது.
அதுல தெரியுதோ? ஓ, தெரியுது.
ஓகேவா?
விளிம்பு.
வேற இன்னும் ரெண்டு பேர் தச்சு முடியல, போயிட்டு இருக்கு. ஓகே, சூப்பர். பட்டனும் ஒன்று வச்சாச்சு, பயங்கரம். இதுல ஒரே ஒரு மிஸ்டேக் இருக்கு. என்னண்டா, இந்த லேஸ் வச்சீங்க தானே, சென்டர்ல ஒரு தையல் போட்டீங்க, ரெண்டு பக்கமும்
என்னடா என்னடா அடி கொடுப்பாங்க.
ரெண்டு பக்கமும் போட்டிருந்தா சரி.
போட்டிருந்தீங்கன்னா இதோட ஃபினிஷிங் வேற லெவல்ல இருக்கும்.
ஆ
அதே மாதிரி ஃபினிஷ் பண்ணா நூல்லாம் எங்கேயும் தெரியாம இருக்கும்.
ஆ.
ஓகேவா? நைன் மார்க் கொடுக்கலாம் இதுக்கு.
இதா
ஆனா இது இந்த பூ மட்டும் வெளியே வந்துச்சு. இதுக்கு இதுக்கும் நைன் மார்க் தான் கொடுக்கணும். ரீசன் என்னன்னா, இதுல டெக்கரேஷன் வந்து பயங்கரமா இருக்கு.
நல்லா இருக்கும்.
ஓகேவா? ஏன்னா எயிட் வந்து இதுல ஒரே ஒரு மிஸ்டேக் தான், அதனால தான் அந்த ஒரு மார்க்கு இந்த சுருக்கம் வந்துட்டது தான்.
சுருக்கம்.
மற்றபடி எல்லாமே சூப்பர் சூப்பர். இது ரிப்பன் வச்சிருந்தீங்கன்னா சரி. எல்லாரும் இதை வச்சு நிக்கிறீங்களா லைனா? நீங்க ரெண்டு பேரும் முடிச்சிருவீங்களாமா?
ஓ,
கடை எங்க போடுவோமா அங்க போடுவோமா?
டவுன்ல போடுவோம், டவுன்ல போடுவோம்.
ஆ, டவுன்ல இப்போ வேற திருவிழா வேற வருது வேற
அதுதான் ஆ, பச்சாப்பிளை போடுவோம் பொங்கல்ல.
வாட்ஸ்அப்ல பொங்கல்ல போடுவோமா?
போடுவோம்.
சரி, எல்லாரும் வந்துடுவோங்க சரியா? வீட்டு வீட்டுல இருக்கிறவங்க அயல்ல இருக்கிறவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருங்க வாங்குறதுக்கு.
வச்சு கொண்டு.